Hi viewers, welcome to Super Kitchen. நம்ம இந்த வீடியோவில் 1 கப் ரவை வைத்து 1.5 கிலோ அளவுக்கு aflatoon sweet recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த sweet வந்து ரொம்ப காஸ்ட்லி. கடைகளில் வாங்க போனோம்னா கிலோ 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டிலேயே ரொம்ப குறைவான செலவில் செய்திடலாம். இந்த ஸ்வீட்டை நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸாக செய்கிற ஐடியாவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதிக லாபம் தரக்கூடிய sweet பிஸ்னஸ்ல இதுவும் ஒன்று. வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் அப்புறம் உங்களுக்கு தெரிய வராத போயிடும். வாங்க இந்த சுவையான Mumbai famous aflatoon sweet recipe எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 1 கப் அளவுக்கு வெள்ளை வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கக்கூடிய ரவையோட அளவு கிராம் கணக்கில் 200 கிராம். நீங்க இந்த கப்ல தான் ரவையை மெஷர் பண்ணணும்னு இல்லை, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கப்ல கூட நீங்க மெஷர் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க எந்த கப்பால ரவையை அளக்குறீங்களோ அடுத்தடுத்த எல்லா இன்கிரீடியன்ஸையுமே அதே கப்பாலேயே அளந்துக்கோங்க. இப்ப பாருங்க, நான் ரவை அளந்த கப்பால 1 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இந்த ஸ்வீட்டை நெய்யில செய்யும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு நெய் முழுசா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பாதி ரிஃபைண்ட் ஆயில் பாதி நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 1 கப் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெய்யை அடுப்பில் ஒரு அடிகனமாக இருக்கிற மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு அதில் முக்கால்வாசி அளவு நெய் சேர்த்துட்டு பாக்கி மீதமாக இருக்கிற நெய்யை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருந்த 1 கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு மிதமான தீயில 5 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் இந்த ரவையை வறுக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம ரவையை நல்லா பொரிய விட்டு வறுக்கணும். ரவை இந்த மாதிரி நல்லா விளவிலேன்னு பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது தான் sweet வந்து கெட்டு போகாம நாள் பட வச்சு சாப்பிட முடியும். இப்போ பாருங்க, மிதமான தீயில 5 நிமிஷத்துக்கு இந்த ரவை நல்லா பொரிஞ்சு இது போல வெண்மையா வந்ததுக்கு அப்புறமா ரவை அளந்தோம்ல அதே கப்பால 1 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அடுத்ததா இந்த சர்க்கரையை சேர்த்த உடனே நெக்ஸ்ட் ஸ்டெப்பா ரவை அளந்த கப்பால 2 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்க எந்த பிராண்ட் வேணாலும் பால் பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து அமுல்யா பிராண்டு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு கேஸோட தீயை லோல வச்சுட்டு கைவிடாம 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கட்டிகள் இல்லாம இது போல நல்லா வறுக்கணும். வறுக்கும் போது நம்ம இதுல பால் பவுடர் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால அடி பிடிக்கிறதுக்கு அதிகமா சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அதுக்கு இடமே கொடுக்காம ரவையும் இந்த பால் பவுடர் சர்க்கரை இது மூணுத்தையும் நல்லா ஈவனா 10ல இருந்து 15 நிமிஷத்துக்கு இந்த நிறம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்க இந்த மூணு பொருளையுமே இந்த நிறம் வர அளவுக்கு நல்லா சிவக்க வறுத்துட்டு செய்யும் போதுதான் இந்த ஸ்வீட்டோட ஒரிஜினல் கலர் நமக்கு கிடைக்கும். இதோ இது போல ஹாஃப் பிரவுன் கலர் அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா ரவை அளந்த கப்பால 1 கப் அளவுக்கு ஸ்வீட்லெஸ் கோவா சேர்த்துக்கணும். இது போல ஸ்வீட்லெஸ் கோவா கடைகளில் இப்போ ரெடிமேடாவே நமக்கு கிடைக்குது. ஸோ நீங்க அதை வாங்கியே பயன்படுத்திக்கலாம். வீட்டிலேயே பால் வாங்கி அதை நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சி அதுக்கப்புறமா கோவாவா ரெடி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. நான் வந்து ரெடிமேடாக தான் வாங்கி இதில் சேர்த்திருக்கேன். இப்போ கோவா சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரவை அளந்த கப்பால 1 கப் அளவுக்கு திக்கான பாலை காய்ச்சி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கோவா, பால் இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் ஃப்ளேமை மீடியமா வச்சுட்டு இதுல சேர்த்திருக்க கோவாவை நல்லா இது போல அழுத்தி அழுத்தி விட்டு உடச்சு விட்டு நல்லா ஈவனா கலந்து விட்டுக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம ஆல்ரெடி சக்கரை சேர்த்திருந்தோம் இல்லையா? ஸோ இந்த கலவை அப்படியே நல்லா இலக்கம் கொடுத்துட்டு நம்ம ரவா கேசரியெல்லாம் செய்வோம்ல, அது போல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் அப்படியே லூஸாக மாறி வர ஆரம்பிக்கும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே இதோட கன்சிஸ்டன்சி தெரியும். இப்போ இந்த சமயத்துல நம்ம பாக்கி ஆல்ரெடி ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் மீதமா எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த கால்வாசி அளவு நெய்யை இந்த சமயத்துல இதுல இப்போ சேர்த்துட்டு கேஸ் ஃப்ளேமை இந்த சமயத்திலயுமே நல்லா மிதமான தீயாவே வச்சுட்டு கைவிடாம ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. கலந்து விட கலந்து விட இது அப்படியே பேன்ல ஒட்டாம திரண்டு ஒரு ஹல்வா போல வர ஆரம்பிச்சிரும். பாருங்க, கரண்டிலையுமே ஒட்டல, அப்படியே பேன்ல ஒட்டாம சூப்பரான ஒரு டெக்ஸ்சருக்கு நம்ம சேர்த்திருந்த நெய் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகி நல்லா மேல மிதந்து வர ஆரம்பிச்சிரும். இதுதான் வந்து சரியான பதம். நீங்க வந்து இந்த sweet செய்யறதுக்கு கரெக்டா அரை மணி நேரம் எடுக்குங்க. நீங்க இந்த அளவுக்கு அரை மணி நேரத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டு பதமா செய்யும் போது தான் sweet நாள் பட வச்சு சாப்பிட முடியும். sweet சரியான பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிட்டு ரெடியான இந்த ஸ்வீட்டை எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய்யோ தடவுன ட்ரேல சுடு சுட இருக்கிற அந்த ஸ்வீட்டை மாத்திருங்க. நல்லா அந்த sweet சூடா இருக்கும் போதே மேல ஒரு கரண்டி வச்சு நல்லா இது போல சமன்படுத்தி விட்டுருங்க. இந்த ஸ்வீட்டை அலங்கரிக்கிறதுக்காக இதுக்கு மேல நான் நல்ல சீவின பாதாம தூவிக்கிறேன். நீங்க பாதாம் தான் சேர்க்கணுன்றது இல்லை, உங்ககிட்ட இருக்கிற ஹெல்த்தியான ட்ரை நட்ஸ் எதுவாக இருந்தாலும் நல்லா சீவிட்டோ அப்படி இல்லாட்டா நல்லா பொடிச்சிட்டோ இது மேல தூவி அலங்கரிச்சுக்கோங்க. இது பார்க்கறதுக்குமே அழகா இருக்கும். இந்த sweet சாப்பிடும் போது வாயில இந்த நட்ஸ் எல்லாம் கடிபடும் போதுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது தூவினதுக்கு அப்புறமா இது மேல கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் ஸ்வீட்ல போய் இது நல்லா ஒட்டும். இந்த sweet நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா காட்டுறேன் பாருங்க, நல்லா செட் ஆயிடும். இப்போ பாருங்க, நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ல கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்பவே கத்தி சாஃப்டா உள்ள இறங்கும். அந்த அளவுக்கு ஸ்வீட்டும் நல்லா சாஃப்டாவே இருக்கும். அப்படியே வாயில போட்டோன்னா கரைஞ்சு போயிடும். நான் எடுத்துருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு 1.5 கிலோ அளவுக்கு இந்த sweet ரெசிபி கிடைச்சிருக்குங்க. இந்த ஸ்வீட்டை நம்ம வெளியிலே வச்சு ஒரு வாரம்ல இருந்து 10 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. இந்த காஸ்ட்லியான மும்பை ஃபேமஸ் aflatoon ஸ்வீட்டை காசு கொடுத்து கடையில் வாங்காம நாமளே நம்ம வீட்டில் இது போல செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மும்பை ஃபேமஸ் aflatoon sweet ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த sweet ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.